திருநெல்வேலி என்கிற கிராமத்துல ஒரு குடும்பம் இயேசுவை ஏற்றுக்கொண்டது வந்தது நிமித்தம் அந்த கிராமத்தில் இருக்கிறதான அத்தனை பேரும் இவர்களை பஞ்சாயத்திற்கு கூப்பிட்டு ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தார்கள். ஊர் குழாயில வந்து தண்ணி பிடிக்க கூடாது, ஊர் கிணத்துல வந்து தண்ணி எடுத்துட்டு போக கூடாது. இவர் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட பல பல கிலோமீட்டர் தாண்டி போய் தண்ணீர் எடுத்துக்கொண்டு சுமந்து கொண்டு வந்துதான் அவர்கள் வீட்டிலே அவர்களுக்கு எல்லா காரியமும் நடக்கும். இப்படிப்பட்டதான நேரத்திலே ஒதுக்கி வைத்த அந்த சூழ்நிலையில அவர்களுக்காக இருந்ததான அந்த நிலத்தில அவர்கள் ஒரு கிணறை தோண்ட ஆரம்பித்தார்கள். குடும்பமாய் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாய் ஒரு கிணறை தோண்ட ஆரம்பித்தார்கள். தோண்டி தோண்டி அந்த கிணறை அவர்கள் ஆழப்படுத்தி ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு சூழ்நிலைக்கு அப்புறம் அதுல ஊற்று வர ஆரம்பித்தது. அந்த கிணற்றிலே தண்ணீர் ஊற ஆரம்பித்தது. இதிலே அவர்கள் பிடித்துக் கொண்டிருக்கிற காலத்துல அந்த பகுதிகளிலே பஞ்சம் வந்தது. தண்ணீருக்கும் அலைந்து திரிகிற பஞ்சம். எந்த குடும்பத்தை ஒதுக்கி வச்சானோ அவன் கிணத்துல வற்றாத தண்ணியை கர்த்தர் கொடுத்திருந்தார். அவன் கிணத்துல வற்றாத தண்ணியை.